சொல்லுங்க, எபினேசரே. சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, எபினேசரே. சத்தம் பத்தல, இன்னும் சத்தத்தை உயர்த்தி எபினேசரே. கடந்த 2023ஆம் வருஷம் கர்த்தர் என்னையும் என் குடும்பத்தையும் பாதுகாத்தார், சுமந்தார். எல்லாவித வாதைக்கும் தீமைக்கும் விக்னங்களுக்கும் கர்த்தர் எங்களை நீங்களாக்கி விடுவித்து ரட்சித்தார்னு சொல்றவங்க கரங்களை தட்டியோ கரங்களை உயர்த்தியோ சத்தத்தை உயர்த்தி சத்தமா சொல்லுங்க, எபினேசரே, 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 கோடி கோடி நன்றி ஐயா. உங்க ரெண்டு கையை உயர்த்தி சொல்லுங்க, எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி. எவ்வளவுதான் சத்தமா அவர் பெயரை சொல்ல சொல்ல உங்களுக்கு அற்புதம் நடக்கும். அவர் பெயரை சொல்ல சொல்ல, அவர் நாமத்தை உயர்த்த உயர்த்த உங்க வாழ்க்கையில கிடைக்காததெல்லாம் இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நம்புறவங்க, விசுவாசிக்கிறவங்க, இதுவரை என் வாழ்க்கையில நான் உயர்வை பார்க்கவே இல்லை, இதுவரை மனிதர்கள் என்னை மிதித்து வந்தார்கள், ஆனா இந்த வருஷத்துல நான் அவர்களுக்கு முன்பதாக கர்த்தர் என்ன உயர்த்தணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்றவங்க மாத்திரம் கர்த்தரை உயர்த்தினீங்கன்னா போதும், அவர் உங்கள் அருகில் வருவது நிச்சயம், அவர் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவது நிச்சயம். சொல்லுங்க, எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா. எபினேசரே, எபினேஸ் கோடி. உட்கார்ந்த வண்ணமாக இந்த பாடலை கைதட்டி பாடி கர்த்தரை துதிப்போம். இம்மட்டும் உதவின தேவன் நீர், இறுதி வரை என்னோடு நீர். இம்மட்டும் உதவின தேவன் நீர், இறுதி வரை என்னோடு நீர். ஆச்சரியமாய் தினம் நடத்தி வந்தீர், ஆதரவாய் என்னுடன் இருந்தீர்.
ஆச்சரியமாய் தினம் நடத்தி வந்தீர், ஆதரவாய் என்னுடன் இருந்தீர்.
எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா.
எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா.
காற்றும் மழையும் பார்க்கவில்லை, உள்ளங்கை மேகமும் காணவில்லை.
காற்றும் மழையும் பார்க்கவில்லை, உள்ளங்கை மீதமும் காணவில்லை.
வாய்க்கால்கள் எல்லாம் தண்ணீரை தந்து வளமாக மாற்றி விட்டீர்.
வாய்க்கால்களெல்லாம் தண்ணீரை தந்து வளமாக மாற்றிவிட்டீர்.
எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா.
எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா.
எபினேசரே. நல்லா கரங்களை தட்டுங்க பாப்போம். ஓசையுள்ள கைத்தாளத்தோடு, பேரோசையுள்ள கைத்தாளத்தோடு சந்தோஷமாய் அவரை துதிப்போம். தீயும் தண்ணீரும் கடக்க வைத்தீ, அக்கினி சூளையில் நடக்க வைத்தீ. சொல்லுங்க.
தீயும் தண்ணீரும் கடக்க வைத்தீர், அக்கினி சூளையில் நடக்க வைத்தீர்.
அவியாமல் காத்து நீரில் மூழ்காமல் கரங்களில் ஏந்தி கொண்டீ.
அழிந்து போகாமல் நீரில் மூழ்காமல் கரங்களில் ஏந்திக் கொண்டீர்.
எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா.
எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா.
ரத்தம் சிந்தி மீட்டு கொண்டீர், கிருபையினாலே அழைத்து வந்தீர்.
ரத்தம் சிந்தி மீட்டுக் கொண்டீர், கிருபையினாலே அழைத்து வந்தீர்.
ஆமென். அழியாமல் காத்து கானானில் சேர்த்து உம் துதி சொல்ல வைத்தீர்.
அழியாமல் காத்து கானானில் சேர்த்து உம் துதி சொல்ல வைத்தீர்.
எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா.
எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா.
இம்மட்டும் உதவின தேவன் நீ, இறுதி வரை என்னோடு நீ.
இம்மட்டும் உதவின தேவன் நீ, இறுதி வரை என்னோடு நீ.
ஆச்சரியமாய் தினம் நடத்தி வந்தீ, ஆதரவாய் என்னுடன் இருந்தீ.
ஆச்சரியமாய் தினம் நடத்தி வந்தீர், ஆதரவாய் என்னுடன் இருந்தீர்.
எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா.
எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா.
நன்றி அப்பா சொல்லுவீங்களா?
எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா.
எபினேசரே, எபினேசரே,
எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா.
எபினேசரே. ஹல்லேலூயா. ரெண்டு கையை உயர்த்தி சிரிச்ச முகத்தோடு ஒரு அல்லேலூயா சொல்லுவீங்களா? எத்தனை பேருடைய வாழ்க்கையில இயேசு நல்லவராகவே இருந்தார்? ஆமென். ஆமா, தீயை பார்த்தோம். தீனா உடனே தீன்னு நினைக்காதீங்க. தீ போன்ற பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, எத்தனையோ பிரச்சனையை பார்த்துட்டோம், ஆனா எல்லா பிரச்சனையிலும் கர்த்தர் உங்க கூட இருந்தனால இன்னைக்கு நீங்க ஜீவனோட இருக்கிறீங்க.
கர்த்தர் உங்க கூட இருந்ததுனால இன்னைக்கு நீங்க ஜீவனோடு
ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். பக்கத்துல தட்டி சொல்லுங்க, உங்களை உயர்த்த வரல, அவரை உயர்த்த வந்திருக்கிறோம். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். ரெண்டு கையை உயர்த்தி விரிச்சு சொல்லுவீங்களா? எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா. பாடல் எப்படி வேணா பாடலாம், வாயில பாடலாம். ஆனா கர்த்தர் விரும்புகிறது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து. நீங்க ராகத்துல பாடுறீங்களோ இல்லையோ, என்ன தாளத்துல பாடுறீங்களோ இல்லையோ, ஆனா உங்க ராகத்தையும் தாளத்தையும் ரசிக்கிற ஒருவர் இங்க இருக்கிறார். ராமேன் சொல்லுங்க பாப்போம். ஆமா, அதனால என் பக்கத்துல இருக்கிற நல்லா பாடுறான். ஒருவேளை நான் பாடுறது 8ஆம் கட்டை 9ஆம் கட்டை, நீங்க எத்தனாவது கட்டையில பாடினாலும் எங்கனால வாசிக்க முடியாதனாலும் தேவன் அதை ரசிப்பார். ராமேன் சொல்லுங்க பாப்போம். ரெண்டு கையை உயர்த்தி விரிச்சு சொல்லுவீங்களா? எபினேசரே, எபினேசரே, கோடி நன்றி ஐயா. உண்மையா சொல்றீங்களா? எபினேசரே சொல்லுங்களேன். ஓ ஷபதன மௌதியனமா. இன்னும் ஒரு விச, இன்னும் ஒரு விச. எபினேசரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. சாமுவேல் சொல்லுகிற வார்த்தை, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபினேசர் என்று இந்த 2023 வருஷம் வரைக்கும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி இந்த 2024 வருஷம் துவக்கத்துல கர்த்தரை துதிக்கும்படி அவரை ஆராதிக்கும்படி வந்திருக்கிற தேவஜனமே, உன் இரு கரங்களை உயர்த்தி உன் துதி என்கிற எக்காலத்தை உயர்த்து, உன் துதி என்கிற சத்தத்தை உயர்த்து, இந்த வருஷம் முழுவதும் நன்மையினால கிருபையினால உன்னை நிரப்பும்படிக்கு நப்பன் இயேசு ஆசைப்படுகிறார். ஹல்லேலூயா.
இந்த 3 நாட்களும் எதற்கு என்று சொன்னால், இனி வரப்போகிற இந்த வருஷம் முழுவதிலும் என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் உன்னோடு கூட இருக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொன்னவர், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்னவர், அவர் உன்னோடு கூட வந்து, நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்ய போகிற காரியங்கள் பயங்கரமாயிருக்கும் என்று சொன்ன தேவன், அவரையும் கூட வரணும்னு சொல்றவங்களாம் எபினேசரே எபினேசரே கோடி. இன்னொரு விஷயம் சொல்லுங்களேன், எபினேசரே. இன்னொரு விஷயம், இன்னொரு விஷயம், எபினேஸ் நன்றி ஐயா. அப்படி எல்லாரும் எழும்பி நிற்போமா? நமக்கு நேரம் இல்லை, என் டைம் முடிஞ்சிருச்சு. அதனால் எல்லாரும் எழும்பி ஒரு 5 நிமிஷம் கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். எல்லாரும் எழும்பினுவீங்களா? எல்லாரும் எழும்பி நின்று, எல்லாரும் கண்களை மூடி, 2 கரங்களை உயர்த்தி, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜீசஸ். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல். எபினேசரே எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே, என் நினைவாய் இருப்பவரே, நன்றி நன்றி நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி நன்றி. கருப்போல சுமந்தீரே. ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. உண்மைன்னு சொன்னா சொல்லுங்க. எஸ், உன்னை ராஜாவா ராஜாத்தியா வச்சிருக்கிறாரே. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உமை போல இல்ல. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. நன்றி நன்றி நன்றி. இதயத்தில் சுமந்தீரே. நன்றி நன்றி நன்றி. அன்றன்றை காண என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கினதே. சபை மட்டும் சொல்லட்டும். நீர் நடத்திடும், நீர் நடத்திடும் விதங்களை சொல்ல ஒரு பூரண வார்த்தையே. ஓ எபினேசரே, கம் ஆன் CHURCH, கரங்களை உயர்த்தி உன் சத்தத்தை உயர்த்து. ஓ ஷதரரரரரா. எபினேசரே, ஓ நன்றி நன்றி. இதயத்தில் சுமந்தீரே. நன்றி நன்றி. கருப்போல சுமந்தீரே.
ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னையும் அழைத்தது அதிசயமே.
ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னை அழைத்தது அதிசயமே.
நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபையே வேறொன்றும் இல்லை.
நான் இதற்கான பாத்திரன் அல்ல,
அப்பா
இது கிருபையே வேறொன்றுமில்லை.
எபினேசரே,
எபினேசரே,
இந்நாள் வரை சுமந்தவரே,
எபினேசரே, எபினேசரே,
என் நினைவா
இருப்பவரே.
நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே
நன்றி நன்றி நன்றி, கருப்போல சுமந்தீரே நன்றி.
நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே. எச்சியா முன்னாடி வருவோம். ஏர்போர்ட் சர்ச். நன்றி நன்றி நன்றி,
கருப்போல சுமந்தீரே
நன்றி நன்றி,
இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி, கருப்போல சுமந்தீரே.
நன்றி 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 நன்றி. அவர் செய்த சகல உபகாரங்களுக்காக கைதட்டு மகளே, கைதட்டு மகனே. எத்தனை நன்மையை கர்த்தர் செஞ்சிருக்கிறாரு. நீ நானும் சாகாமல் பிழைத்திருப்பது என் தெய்வத்தினுடைய சுத்த கிருபை, அவருடைய இரக்கமாயிருக்கிறது. இன்றைக்கு நீ நானும் ஜீவனோடு இருப்பது, சுகமுடன் இருப்பது, பலமுடன் இருப்பது, ஆரோக்கியத்தோடு இருப்பது என் தெய்வத்தினுடைய கிருபைன்னு சொல்றவங்க கைதட்டி வாயை திறந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை மகிமைப்படுத்துங்க, கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. மனிதனை துதிக்கும்படி அல்ல, மனிதனுக்காக அல்ல, இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு ஷகதனமரபா. ஓ, கரங்களை தட்டி வாய்களை திறந்து அபிஷேகத்தில் நிறைந்தவர்களாய் இந்த காலை நேரத்தில் உற்சாகமா கர்த்தரை மகிமைப்படுத்துங்க, கர்த்தரை மகிமைப்படுத்துங்க.